எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். கோள் அறு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதை பற்றி தான் நாம் இப்போ வந்து சிந்தனை பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, கோள்களினுடைய ஈர்ப்பு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்னமோ செய்யுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கோள்களினுடைய ஈர்ப்பை, உச்ச நீச்சத்தை கனெக்ட் பண்ணி இந்த கிரக தோஷத்திற்கு இந்த மனிதன் ஆட்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னென்னமோ தோஷங்கள்லாம் சொல்லுவாங்க, கிரக தோஷங்கள்லாம். இந்த தோஷங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த கோள்களினுடைய கிரக தேவருக்கு பிரீத்தி பண்ணணும், அதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் ஓடுவாங்க. அது அவங்களுடைய வழிமுறை. இன்னொரு வழிமுறை இருக்கு. அது என்ன வழிமுறை அப்படின்னா, கோள் அறு வாழ்க்கை. அதாவது கோள்களினுடைய ஈர்ப்பை அறுத்து கொண்டு வாழ்வது. அந்த கோள்களினுடைய ஈர்ப்பை அறுத்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையை தான் கோள் அறு வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம். இதை இப்ப நான் இப்ப சொல்றேன். இதே கோள் அறு வாழ்க்கையை பத்தி திருஞான சம்பந்த பெருமான் ஆறாம் நூற்றாண்டுலேயே சொல்லிட்டாங்க. கோள் அறு பதிகம் அப்படின்னு ஒரு பதிகம் ஒன்று பாடியிருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த பாட்டு தெரியும், கோளறு பதிகம். இந்த கோளறு பதிகம் பாடினா நல்லது நடக்கும், உண்மைதான். அந்த கோளறு பதிகத்தை சொல்ல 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 அந்த கோளறு பதிகத்தினுடைய இலக்கண கட்டமைப்பு நம்ம உடம்புக்குள்ள உள் அசைவுகளை ஏற்படுத்தி கோள் அறு வாழ்க்கைக்கு இட்டு செல்லும். அதையும் தாண்டி அந்த பதிகம் என்ன அர்த்தத்தை சொல்லுது, அந்த பதிகம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை சொல்லுது அப்படின்னு அந்த சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து அந்த கோளறு பதிகத்தை சொல்லி வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த கிரக தோஷமும் கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வந்து வாழ போறோம் இனி. அந்த கோளறு பதிகம், அந்த பதிகத்தினுடைய முதல் பாடல், வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமேற் புகுந்த அதனால்.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னு இந்த பாட்டினுடைய பொருளை நாம அடையணும் அப்படின்னா இந்த பாட்டினுடைய ஒரு வார்த்தைக்குள்ள போகணும். அந்த பாட்டு வந்து பொருள் திறவு நிலை வார்த்தை அப்படின்னு பேரு. ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா கீவேர்டு. அந்த கீவேர்டு என்ன அப்படின்னா மிக நல்ல வீணை தடவி அப்படிங்கிற அந்த சொல்லு. வெயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. மிக நல்ல வீணையை தடவுறது தான் முக்கியம். அது என்ன மிக நல்ல வீணை? எது மிக நல்ல வீணை அப்படின்னா எனக்கு மிக நல்ல வீணை என்னுடைய உடம்பு தான். உங்களுக்கு மிக நல்ல வீணை உங்களுடைய உடம்பு. உங்களுடைய உடம்பை நீங்க தடவி வச்சிட்டீங்கன்னா, தடவி வச்சிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நோய் நொடி இல்லாமல், மருத்துவ பிரச்சனைகள் வராமல் காத்து வச்சுக்கிறது மாதிரி செயல் புரிஞ்சு புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மிக நல்ல வீணையாகிய உடம்பை தடவி வச்சுக்கிறதுக்கு பேர் தான் நித்திய பஞ்சசுத்தி முறை. அந்த நித்திய பஞ்சசுத்தி முறையை பின்பற்றி மிக நல்ல வீணையாகிய உடம்பை தடவி வச்சுட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? ஒருத்தர் உள்ள வருவார். இப்ப இந்த இந்த அறைக்குள்ள நான் உள்ள நுழையணும் அப்படின்னா உள்ள அறைக்கு வெளியில இருந்து எட்டி பார்ப்பேன். இந்த அறை வந்து தூய்மையா இருக்கா? குப்பையும் கூலமா கன்றாவியா நாத்தம் பிடிச்ச அறையா இருந்துச்சு அப்படின்னா அந்த அறைக்குள்ள நான் எப்படி நுழைவேன்? நுழைய மாட்டேன் இல்லையா? அதே மாதிரியே நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள, நம்மளுடைய உடம்புக்குள்ள, நம்மளுடைய இதயத்துக்குள்ள இறைவன் வந்து உட்காரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்மளுடைய உடம்பை சுத்தமா வச்சுக்கணும். உடம்புங்கிற கோயிலை சுத்தமா வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு ஒரு செயல் மருத்துவத்தை பின்பற்றணும். மிக நல்ல வீணையை தடவி வச்சிட்டோம் அப்படின்னா ஞாயிறு திங்கள் இந்த மாதிரியான கோள்கள் எல்லாம் அதனுடைய ஈர்ப்பை அறுத்துட்ரும். இந்த கோள்களின் ஈர்ப்பை அறுத்து கோள் அறு வாழ்க்கை வாழ முடியும். வெய்யிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமேற் புகுந்த அதனால். இறைவன் உள்ள புகுந்துருவாரு. மிக நல்ல வீணையை தடவி வச்சிட்டீங்கன்னா இறைவன் உள்ள புகுந்துருவாரு. இறைவன் உள்ள புகுந்துட்டா என்ன ஆகும்? ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நமக்கு நன்மை செய்வதற்காக அந்த கிரக தேவர்கள் வரிசை கட்டி நிற்பாங்க. நாம போய் நம்ம கிரக தேவர்களை போய் பரிகாரம் பண்றதுக்காக, கிரக தேவர்களுக்கு அர்ச்சனை பண்ணி தோசை நிவர்த்தி ஆகிறதுக்காக, அந்த உச்ச நீச்சத்தை சமன்படுத்துறதுக்காக கிரக தேவர்கள்ட்ட போய் நாம போய் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை.
மிக நல்ல வீணையை தடவி வச்சுட்டோம்னா உள்ள ஒருத்தர் உட்காந்துருவார், சிவபெருமான் உட்காந்துருவார். உட்கார்ந்துட்டார் அப்படின்னா இந்த கிரக தேவர்கள் எல்லாம் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே, நம்மளுக்கு எந்த தோஷமும் கிடையாது. கோள் அரு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்னா அந்த கோள் அரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு நம்மளுடைய marabu மருத்துவம் சொல்லக்கூடிய ஒரு வாழ்வியல் மருத்துவத்தை நாம பின்பற்றணும். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பத்தி நாம தொடர்ந்து marabu மருத்துவ வழியில சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நாளைக்கு சந்திப்போம்.